ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து நாயக்கர் மகாலை இடிப்போன்னு சொல்லி சொன்னார். ஏர்போர்ட் மூர்த்தி என்கின்ற ஒருவர், அவர் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திருமலை நாயக்கர் கட்டபொம்மனை கொச்சைப்படுத்தி பேசினார்.
இப்ப நீங்க சொல்லுங்க, மதுரையோட அடையாளம் வந்து திருமலை நாயக்கர் இல்ல நாயக்கர் மன்னர்களா இல்ல பாண்டிய மன்னர்களா?
சீமானை எதுக்கணும் போராட்டம் அப்படிங்கிறப்ப என்ன, எல்லா ரெட்டியாரும் அருந்ததியர், போயர், தொட்டிய நாயக்கர், கம்மவார், கவரா, வெலமா எல்லாரும் சேர்ந்து அவங்களை எதிர்ப்போம்.
எல்லா தெலுங்கர்களும் ஒண்ணு கூடுங்க.
நடராஜர் திருச்சபையில் சைவ சமய ஆதீனங்கள் அனைவரும் எழுந்தருளும் மதுரை மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இம்பா முன்னெடுக்கும் பன்னிரு திருமுறை திருவிழா பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆர் கே கன்வென்ஷன் சென்டர், கிழக்கு கடற்கரை சாலை, நீலாங்கரை, சென்னை. அனைவரும் வருக, குருவருளும் திருவருளும் பெறுக.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்துக்கு வந்திருப்பவர் விடுதலை கிளம் கட்சியின் நிறுவன தலைவர் திரு கோ நாகராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து இந்த தெலுங்கு குரூப்லேயும் வந்து நாயுடு நாயக்கர் அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் பரவுது. என்ன வீடியோனா, மதுரை நாயக்கர் மகளை இடிப்போம், மீன் கொடியை அகற்றுனதுனால ஒரு போராட்டம் பண்றாங்க, மீன் சின்னத்தை அகற்றுறதுனால. அப்போ வந்து பேசும்போது மதுரை நாயக்கர் மகாலை இடிப்போம்னு சொல்லி பேசுறாங்க. இது வந்து தெலுங்கு சமுதாய மக்க மக்கள் மத்தியில ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்க,
இதையே தான் ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து நாயக்கர் மகாலை இடிப்போன்னு சொல்லி சொன்னார். அந்த பரபரப்பானது.
பரபரப்பானது.
நாங்கள் அவர் வீட்டை முற்றுகையிடுவோன்னு சொல்லி அறிவித்தோம். சென்னைக்கு வந்தோம். சீமான் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்த அவங்களுடைய கட்சிக்காரர்கள் ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார். அந்த போராட்டத்தை நடத்த முடியாமல் பண்ணாங்க. அவர் தொடங்கி வச்சதான் அந்த நாயக்கர் மகாலை இடிப்போம் என்கின்ற அந்த வார்த்தை
இப்ப அதை தொடர்ந்து எல்லா தமிழ் தேசியம் பேசுறவங்களும் பேசுறாங்க.
பேசுகிறாங்க. இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து பேர் இருபது பேர் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் இல்லை. எல்லாருக்கும் என்னன்னா, நாயக்கர் சமூகத்தை நாயுடு சமூகத்தை விமர்சித்தால் நாம் வந்து பெரியாருக்கு பெரிய தங்களுடைய இயக்கத்தை தங்களை பெரிய ஆட்களாக காமிச்சிக்கலான்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதையே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி என்கின்ற ஒருவர், அவர் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திருமலை நாயக்கர் கட்டபொம்மனை கொச்சைப்படுத்தி பேசினார்.
மீடியாலாம் பிரபலமா இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி
ஏர்போர்ட் மூர்த்தி. அப்போ கோவில்பட்டியில் ஒரு முப்பதனாயிரம் பேர் அவரை கண்டித்து அவர் கைது பண்ண வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்தோம்.
இருபது வருஷத்துக்கு முன்னாடியா?
ஆமாங்க. அப்போ அவர் யாருன்னே தெரியாது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்பொழுது நாங்கள் அவ்வளோ பெரிய கும்பலையெல்லாம் திரட்டி இவர்களுக்கு விளம்பரத்தை தேடி தருவதற்கு நாங்கள் விரும்பவில்லை.
திருமலை நாயக்கர் நாயக்கர்கள் இந்த மண்ணை ஆண்டவர்கள், ரொம்ப ஒழுக்கமாக இந்த மண்ணிலே ஆட்சி செய்தவர்கள். அதே மாதிரி எந்த ஒரு சமூகத்துக்கும் இடையூறாக இல்லாதவர்கள். அவங்கள வந்து இன்னைக்கு கொச்சைப்படுத்தி பேசுவதன் மூலம், இல்லை நாயக்கர் மகளை இடிப்பேன் என்று சொல்வதன் மூலம் தனக்கு ஒரு விளம்பரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார் இருக்கிறாங்கிறத எங்களுடைய கருத்து.
இப்போ வந்து நாயக்கர் மகாலை இடிப்போன்னு சொல்லி சிலர் வந்து அப்பப்போ பேசுறாங்க. அன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி, அதுக்கப்புறம் சீமான், அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சின்னு சொல்லி பேசுறாங்க. இருந்தாலும் ஒரு விவாத பொருளா மாறுது. சில நேரங்கள்ல வந்து உங்க சமூகத்து மக்கள் என்ன சொல்றாங்க, மதுரையின் அடையாளம் வந்து பாண்டியர் கிடையாது, மதுரையின் அடையாளம் நாயக்கர்னு சொல்லி போடுறாங்க. இது வந்து தமிழர்கள் மத்தியில கொந்தளிப்பு ஏற்படுத்துது. நாங்க பாண்டியர்களோட அடையாளம் தான் மதுரைன்னு சொல்லி சொல்லும் போது வந்து நீங்க வந்து மதுரையின் அடையாளம் நாயக்கர்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு சொல்லி இப்ப தமிழர்கள் கொந்தளிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி இல்லை, நாங்கள் எந்த இடத்துலையும் ப அதை சொல்லலை. ஆனால் வந்து நாய்க்கர்கள் மதுரையை ஆண்டிருக்கிறார்கள்.
அது உண்மைதான்.
மதுரையினுடைய நாயக்கர் மகால் இன்னைக்கும் மிக பிரம்மாண்டமான வெளிநாட்டுக்காரங்களை வந்து பார்க்குற அளவுக்கு பெரிய மகால் இருக்குது. அதை ஒரு அடையாள சின்னமாக சொல்கிறோம். ஆண்டுதோறும் தைத்திருநாளில் ஐயா திருமலை நாயக்கருடைய பிறந்த நாளை பெரிய அளவில் நாங்கள் லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கூடி நாங்கள் கொ கொண்டாடுறோம் அவருடைய பிறந்த நாளை. இதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், எண்ணிக்கை அடிப்படையில் சின்ன அமைப்பாக பத்து பேர் கூட இல்லாத அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் இதை எதிர்க்கிறார்களே தவிர ஒட்டுமொத்த அங்கே இருக்கிற தென் மாவட்டத்தில் இருக்கிற எந்த ஒரு சமுதாயமோ எந்த ஒரு அரசியல் கட்சியும் எதிர்ப்பதில்லை. அதே பேர் ஒரு சில அதில் முக்குலத்தோர் சமூகத்தை சொல்றவங்க, அந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் நாங்களும் அவர்களும் ஒற்றுமையாக தான் முந்நூறு நானூறு ஆண்டுகளாக வீரபாண்டிய கட்டபொம்மனு ஊமதுரை இவர்களோடு பெரிய மருது சின்ன மருது இருந்திருக்கிறார். விருப்பாச்சி கோபால் நாயக்கருடைய அரண்மனையில் வேலுநாச்சியார் அவர்கள் எட்டு ஆண்டுகள் அடக்கலம் புகுந்திருக்கிறார். இருவரும் தந்தை, அந்த வேலுநாச்சியார் அவர்கள் விருப்பாச்சி கோபால் நாயக்கரை தந்தை என்று அழைப்பார். அந்த அளவுக்கு உறவோடு ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கு அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். இன்றைக்கும் அந்த எல்லா சமூகத்தோடும், அதாவது அது நாடாராக இருக்கட்டும் அல்லது தேவர் சமூகமாக இருக்கட்டும் இல்லை பிள்ளைமார் சமூகமாக, எல்லோரையும் நாய்க்கர்கள் மாமா மாப்பிள்ளை என்று அழைக்கின்ற அளவுக்கு உறவோடு தான் இருக்கிறார்கள். மக்கள் எந்த மக்களோடும் இவர்கள் முரண்பட்டு இருக்கவில்லை. இந்த இயக்கம் நடத்துகிறவர்கள், இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒருத்தர் ரெண்டு பேர் இதை பெரிதாக்கி இதை எப்படியாவது இந்த நாய்க்கர்களுக்கு எதிராக ஒரு பெரிய கலவரத்தை தூண்ட முடியுமா என்று எதிர்பார்க்கிறார்.
இப்போ நீங்க சொல்றீங்க எல்லா சமூகத்தோடவும் வந்து தென் மாவட்டங்களை நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த போராட்டம் நடத்துறவங்க நீங்க சொல்ற அதே சமூகத்தை சேர்ந்தவங்க, தேவர் சமூகத்தையோ இல்ல நாடார் சமூகத்தையோ இல்ல ஒரு வெள்ளாளர் சமூகத்தையோ சேர்ந்தவங்களா தான் இருக்கிறாங்க. இப்ப அவங்க நீங்க ஒத்துமையா இருக்கணும்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, ஒரு பக்கம் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்றாங்களே.
இல்லைங்க, அது நான் ஒட்டுமொத்த சமூகம் யாரும் வரல, ஒரு சின்ன இயக்கம், அதுலேயே நாலு இயக்கத்தை சேர்ந்தவங்களே சேர்ந்து இருபது பேர் தான் அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருக்காங்க.
அந்த ஆர்ப்பாட்டத்துல மொத்தமே இருபது பேர், ஆனா நாலு இயக்கத்தை சேர்ந்தவங்க.
நாலு இயக்கத்தை சேர்ந்தவங்க, ஒரே இயக்கத்தை சேர்ந்தவங்க கூட இருபது பேர் அந்த ஆர்ப்பாட்டத்தில் இல்லை. நாலு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இருபது பேர் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய கருத்து ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய கருத்தாக அமையாது.
இப்ப நீங்க சொல்லுங்க, மதுரையோட அடையாளம் வந்து திருமலை நாயக்கர் இல்ல நாயக்கர் மன்னர்களா இல்ல பாண்டிய மன்னர்களா?
நாயக்க மன்னர்கள் தான்.
பாண்டிய மன்னர்கள் கிடையாதா?
நாங்கள் அவங்களும் அங்கே ஆண்டு ஆட்சி புரிந்திருக்காங்க, அது இல்லைன்னு சொல்லல. தமிழை வளர்த்திருக்கிறார்கள், தமிழ் சங்கம் வைத்திருந்திருக்கிறார்கள். பாண்டிய மன்னர்கள் த அவங்களும் ஒரு காலகட்டத்தில் அந்த மண்ணை ஆண்டவர்கள், தமிழை வளர்த்தவர்கள், தமிழ் சங்கம் வைத்தவர்கள். அதில் எங்களுக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை
இப்போ சில யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது என்னன்னா, உங்க சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, மதுரை விமான நிலையத்துக்கு திருமலை நாயக்கர் பேரை வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து தேவர் அமைப்புகள் வந்து முத்துராம தேவர் பேரை வைக்கணும் அப்படின்னாங்க. சிலர் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பேரை வைக்கணும், இல்லைன்னா வந்து பாண்டியர்களோட பேரை வைக்கணும் மதுரை விமான நிலையத்துக்குறாங்க. இப்போ வந்து பாண்டியரோட பேரை வைக்கணும் நீங்க அதை சொல்லுவீங்களா, இல்ல வந்து திருமலை நாயக்கர் பேரை வைக்கணும்னு சொல்லுவீங்களா?
சார். அதாவது ஒரு விமான நிலையத்துக்கு அது அந்த மண்ணிலும் நாலு பேர் இருக்காங்க. நாங்கள் வந்து பொதுவான பேரை அந்த அங்கே யார் ஆட்சி செய்தார்களோ அவருடைய பேரை வைங்க. அதில் வந்து பாண்டியர்களும் ஆண்டு இருக்காங்க, நாய்க்கர்களும் ஆண்டு இருக்காங்க. அரசு முடிவு எடுக்கட்டுங்க.
இப்போ நம்ம சேனல்லே வந்து ஒருத்தங்க பேசியிருந்தாரு, ஆவடி சதீஷ்னு சொல்லி. அவர் வந்து தன்னை வந்து சொல்றாரு, நாங்க வந்து கம்பளத்து நாயக்கர் கொல்லா சமூகத்தை சேர்ந்தவன் நானு அப்படின்னு சொல்றாரு. அது போக அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கும் கம்மவார் பலிஜா கௌராக்கும் சம்மந்தம் கிடையாது, நாங்க கொல்லா வந்து கோனாரும் தெலுங்கு கோனாரும் தமிழ் கோனாரும் சேர்ந்தவங்க தான் கொல்லா அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இது ஏற்கனவே இந்த இது இந்த கேள்வி நீங்கள் என்கிட்ட ஒரு ட்ரிப் கேட்டீங்க. அதுக்கு நான் ஏற்கனவே இந்த இதற்கான பதிலை வந்து சொல்லியிருக்கேன். இதில் அதிகாலத்தில் பல்வேறு பிரிவுகள் இருந்திருக்கு. அதில் நீங்கள் சொல்கிற கம்மவார் வந்து கம்மா கவரா எல்லாம் தெலுங்கு பேசக்கூடிய சமூகங்கள், கம்பளத்தார் எல்லாமே. அதில் வந்து உட்பிரிவுகள் நிறையா இருக்குது.
ம்.
அதுக்கு மேலே இந்த இதில் வந்து நான் பதில் சொல்ல விரும்பலைங்க.
இல்ல அவர் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல என்ன பேசுறாங்கன்னா, அவர் வந்து ஒரு பிரிவினை உண்டாக்குறாரு, கம்பளத்தாரை வந்து கம்மவாருடைய பலிஜாவுடைய கௌராவுடைய சேர விடாம பிரிவினை உண்டாக்குற மாதிரி அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ யாரு அந்த சதீஷ்ங்கிறவரு ஒரு தன்னை வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளர்னு சொல்லக்கூடியவர், இவங்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்குறாங்க, தெலுங்கு மக்கள் தெலுங்கு மக்களுக்குள்ள இவர் பிரிவினை உண்டாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
யாருங்க? ம்
இதை எப்படி பாக்குறீங்க? நாளைக்கு இந்த பிரிவினை வளர்ந்தது அப்படின்னா உங்களுக்கு உங்க அமைப்புக்கோ இல்ல உங்க நாயுடுகளுக்கோ நாயக்கர்களுக்கோ பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சார், இப்போ திருமலை நாயக்கர் விழா கம்பளத்தார் கம்மவார் கவரா எல்லாம் ஒன்று சேர்ந்து நடத்துகிறோம். கட்டபொம்மன் விழா அவங்க எல்லாமே வந்து நடத்துகிறோம். இப்போ வந்து பிசி எம்பிசி ஓசி இது மாதிரி பார்க்குறப்ப நாங்கள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு முன்ன வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து டிஎன்சி டிஎன்டின்னு வாங்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து பிசின்னு வாங்குறாங்க, இன்னொரு பிரிவு எஃப்சின்னு வாங்குறாங்க. அந்த இடஒதுக்கீடு சமு அதுலலாம் வந்து ஒருவர் கொஞ்சம், அதாவது இப்போ ஒரு கொங்கு வேளாளர் சமுதாயம் அதில் வந்து உட்பிரிவுகள் இருக்குது. வேட்டுவ கவுண்டர் எம்பிசி, கொங்கு வேளாளர் கவுண்டர் பிசி, அது மாதிரி இருக்குது. அதில் எங்களை இந்த சமூகங்களுக்குள்ள பொருளாதாரத்தில் கல்வியில் வேலை வாய்ப்பில் வேட்டுவர் வேற, கவுண்டருங்கிற முறையில் வந்து அது அது மாதிரி பிரிப்பாங்க.
இல்ல ஆனா கொங்கு வேளாளர் வேற வேட்டுவர் வேற இல்ல,
இப்போ எங்கள் நாய்க்கரில் நாங்கள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இருக்கிறோம். அவங்க பிசியில் இருக்காங்க, எஃப்சியில் ஃபார்வேர்டில் இருக்காங்க.
ஃபார்வர்ட்ல இருக்காங்க.
இடஒதுக்கீடு சமூக நீதிங்கிறப்ப அவங்க எல்லாம் வேறு. மொழி அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் எல்லாரும் ஒன்று தான்.
இப்போ நாயுடு மொழி அடிப்படையில நாயக்கர் நாயுடு ஒண்ணுங்கிறீங்க, அதே மொழியின் அடிப்படையில நீங்க ரெட்டியாரையோ இல்ல அருந்ததியரையோ தெலுங்கு ஆசாரியோ தெலுங்கு செட்டியாரையோ சேர்த்துக்கிறது இல்லையே.
அப்படி இல்லைங்க. அதாவது சமூகங்கள்ங்கிறது அந்தந்த சமூகங்கள் தனித்தனி.
கூட்டமைப்புங்கிறப்ப இப்போ எல்லா சம இப்போ ஒரு சீமானை எதுக்கணும் போராட்டம் அப்படிங்கிறப்ப நாங்கள் எல்லா ரெட்டியாரும் அருந்ததியர், போயர், தொட்டிய நாயக்கர், கம்மவார், கவரா, வெலமா எல்லாரும் சேர்ந்து அவங்கள எதிர்ப்போம்.
ம் எல்லா தெலுங்கர்களும் ஒண்ணு கூடு.
மற்றபடிக்கு திருமண முறைகள், மற்ற இடஒதுக்கீடு இதில் இப்போ அருந்ததியர் எஸ்சி பட்டியல வாங்குவாங்க, ரெட்டியார் எஃப்சி பட்டியல வாங்குவாங்க, கம்மவார் எஃப்சி பட்டியல் பி கவரா பிசியில் வாங்குவாங்க, தொட்டி நாயக்கர் டிஎன்சி டிஎன்டின்னு வாங்குறாங்க, எம்பிசியில் வாங்குறாங்க. அதில் எங்களுக்குள்ள பிரிவுகள் இருக்குது.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில வந்து நாயக்கர்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு நீங்க ஏற்கனவே என்கிட்ட வந்து கூறியிருக்கீங்க. அதுக்கப்புறம் விருதுநகர்ல எல்லாருமே சொல்றது நாயக்கர்கள் அதிகம். அங்க வந்து எப்பவுமே ஜெயிக்கிறது வந்து ஒரு கள்ளர் தான் வந்து காங்கிரஸ் சார்பா பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்த மாற்றத்தை நீங்க எப்போ கொண்டு வர முயலும்?
அதாவது அது அண்ணன் வந்து சரியாக ஒரு கேள்வி. சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கிறப்ப சிவகாசி, கோவில்பட்டி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, இந்த இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இதெல்லாம் வந்து ஒரு தொகுதியாக இருந்தது. சிவகாசி தொகுதியை எடுத்துட்டு விருதுநகர் தொகுதியாக மாற்றிட்டாங்க. மாத்துறப்ப இப்போ அந்த கோவில்பட்டி அதெல்லாம் இப்போ வர்றதில்லை.
வராம இப்ப திருமங்கலம் அந்த திருப்பரங்குன்றம் வருது,
இப்போ திருமங்கலமும் மதுரையும் போயிடுச்சு. அது ஒரு பகுதி தே தேவர் சமூக தொகுதி டா இப்போ தொகுதி ஆயிடுச்சு.
டாமினேட்டா இருக்கக்கூடிய தொகுதி.
மீதி நாலு தொகுதி வந்து நாய்க்கர்கள் இருக்கிற தொகுதி ஆயிடுச்சு. அதில் வந்து இப்போ ஒரு ட்ரிப்பு அது கூட்டணி சரியில்லாதனால தோற்று போயிட்டாங்களே தவிர நம்ம சாதி அடிப்படையில் சொல்ல முடியாது.
இப்ப விருதுநகர் பாராளுமன்றங்கிறது தேவர் நின்னாலும் ஜெயிப்பாங்க, நாடார் நின்னாலும் ஜெயிப்பாங்க, நாயக்கர் நின்னாலும் ஜெயிப்பாங்கன்னு எடுத்துக்கலாமா? ஆனா நீங்க கேட்கும் போது என்ன சொல்றீங்க, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு எந்த கட்சியா இருந்தாலும் கேண்டிடேட்டை நிப்பாட்டும் போது ஒரு நாயக்கர் கேண்டிடேட் தான் நிப்பாட்டுன்னு சொல்லி கேட்கறீங்களே.
ஆமாம், அங்கே இருக்காங்க சார். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர் இந்த நாலு தொகுதியில் வந்து நாய்க்கர்கள் அதிகமாக இருக்காங்க. மதுரை மதுரை மதுரையும் திருப்பரங்குன்றம் வந்து தேவர் சமூகம் கொஞ்சம் இப்போ இந்த இப்போ வந்திருக்கிற விருதுநகர் தொகுதியில் அதிகமாக இருக்காங்க.
திருமங்கலம், திருப்பரங்குன்றம், அந்த மாதிரி தேவர் சமூகம்.
நாங்கள் நாய்க்கர்களுக்கு கொடுங்கன்னு நான் கேட்கறது தானே நாங்கள் நாய்க்கர்களுக்காக கட்சி நடத்துகிறோம்.
இப்போ தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியிலையும் வந்து பாதிக்கு பாதி வந்து தெலுங்கர் இருக்காங்க. இப்போ விளாத்திகுளம், கோயில்பட்டி அந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா நாயக்கர்களும் ரெட்டியார்கள், அருந்ததிகள் நிறைய பேர் இருக்காங்க. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில திமுக சார்பா எப்பவுமே கனிமொழி தான் நிறுத்த போறாங்க. அதிமுக சார்பா ஒரு தெலுங்கு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்க அதை பத்தி கோரிக்கைகள் வைப்பீங்களா?
இல்லை கொடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
bjp சார்பா
எந்த எல்லா கட்சிகள் சார்பாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான்
இப்ப நான் நீங்க ஒரு காமனா ஒருவேளை நிப்பாட்டலைன்னா அதிமுக வந்து நாடாரை நிப்பாட்டுறாங்க, இல்ல வந்து பாஜகவும் ஒரு நாடாரை நிப்பாட்டுறாங்க அப்படின்னா நீங்க ஒரு பொது கேண்டிடேட் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா எல்லா தெலுங்கு அமைப்புகளும் சேர்ந்து?
சார். இப்போ எங்கள் விடுதலை களம் கட்சியினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் வந்து சொல்லிடுறோம். நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அதுக்கு முன்னால் இயக்கமாக நடத்திட்டு இருந்தோம். தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு விடுதலை களம் கட்சி இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சி ஆயிடுச்சு. நாங்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட உள்ளோம்.
அதனால நீங்க தூத்துக்குடிலையும் கேண்டிடேட் போடுவீங்க,
கட்டாயம் தூத்துக்குடியில் நாங்கள் கேண்டிடேட் போடுவோம், விருதுநகர்லையும் போடுவோம்.
விருதுநகர்லையும் கேண்டிடேட் போடுவீங்க. அப்ப சில இடங்கள்ல வந்து அதிமுக சார்பாவோ இல்ல திமுக சார்பாவோ அந்த இடத்துல வந்து ஒரு நாயக்கர் கேண்டிடேட் வந்து நிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு எதிர்த்து நீங்க கேண்டிடேட் போடுவீங்களா?
கட்டாயம் போடுவோம்.
அப்போ அவர் ஓட்டை நீங்க பாதி பிரிச்சுட்டு போயிட்டீங்கன்னா அவர் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஆயிருமே.
பரவாயில்லைங்க, இருந்தாலும் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம்.
இப்போ உங்க அமைப்போட சேர்ந்து வேற ஏதாவது நாயுடு நாயக்கர் அமைப்புகள் வந்து சேர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்க ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்?
இப்போ என்னன்னா, ஜனவரி மாதம் சென்னையில் வந்து ஒட்டுமொத்த தெலுங்கு பேசக்கூடிய அனைத்து சமுதாய அமைப்பினுடைய தலைவர்களுக்கான கூட்டத்தை போட போகிறோம். அந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் அந்த நாற்பது தொகுதிக்கான தொட்டி நாயக்கர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற பகுதிகளில் தொட்டி நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வேட்பாளர்கள், மற்ற தொகுதிகளில் எந்த சமூகம் தெலுங்கு பேசக்கூடிய சமூகம் மெஜாரிட்டியாக இருக்கிறதோ அவர்களை ஒரு வேட்பாளராக அறிவிக்க போகிறோம். தனி தொகுதிகளிலையும் வேட்பாளர்கள் போடும்.
அப்ப விடுதலை களம் கட்சிங்கிறது வந்து ஒரு பொதுவான கட்சி இல்லாம ஒரு தெலுங்கர்களுக்கான கட்சின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி இல்லை. மொழி அடிப்படையில் நாங்கள் பல்வேறு இன்னல்களை சந்திச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கான அதிகாரம், எங்களுக்கான அடையாளம் விடுதலை களம் கட்சி.
இப்போ ரிசர்வ் தொகுதியிலையும் வந்து நீங்க கேண்டிடேட் போடுவேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா
இப்போ ஓட்டப்பிடாரம், நிலக்கோட்டை அந்த மாதிரி தொகுதிகளில் வந்து நீங்க அருந்ததியர் கேண்டிடேட்டை போடுவீங்களா? அப்போ
ஆமா, சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளில், இது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும் நாற்பது தொகுதி நாங்கள் இப்போ
ஆஹ் நாடாளுமன்ற தொகுதிகளில் அப்ப தென்காசி, சிதம்பரம், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் அந்த தொகுதிகளில்
அந்த தொகுதிகளில் நாங்கள் தனி தனி வேட்பாளர்களை வந்து போடுவோம்.
அருந்ததியரை போடுவீங்களா?
அருந்ததியர்களை போடுவோம்.
இல்ல தேவேந்திர குலம் இல்ல ப பறையர் அவங்களாம் போடுவாங்க, அருந்ததிகள்லாம் போடுவீங்க.
இல்லை இல்லை, அருந்ததியர்கள், தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததியர்களை.
தென் மாவட்டங்கள்ல அதிகமா ஜாதி கலவரங்கள் நடக்குது. இப்ப தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் இந்த சைடு, ராமநாதபுரம் அந்த சைடுலாம். அப்போ வந்து உங்க சமூக மக்களும் அதுல வந்து ஈடுபடுறாங்களா? ஏன்னா கிருஷ்ணசாமி சொல்றாரு அதுல வந்து நிறைய சமூகங்கள் பாதிக்கப்படுது, தேவர் சமூகம் தான் இந்த ஜாதி மோதலை உருவாக்குது, இந்த கொலைகள் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து தேவர் இல்லாத மற்ற சமூகங்கள் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்படுது அப்படிங்கிறாங்க. உங்க சமூகம் இதுல பாதிக்கப்படுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எங்கள் சமூகத்துக்கு அந்த பாதிப்புகள் இல்லை.
நீங்க அந்த பிரச்சனையில கலந்துக்கிறீங்களா? அந்த ஒரு கொலை பண்றது இல்லையோ இல்ல அந்த ஜாதி ரீதியான கொலைகள்ல நீங்க உங்க சமூகம் ஈடுபடுதா?
இல்லை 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 அப்படி எதுவும் எங்கள் சமூகம் இது வரைக்கும் எங்கேயும் பாதிக்கப்பட்டதில்லை, ஈடுபட்டதும் கிடையாது.
ஆனா தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து ஒரு வியாபார போட்டி, வணிக போட்டி வந்து நாடார்களுக்கும் தெலுங்கு மக்களுக்கும் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மூலியமா வந்து மோதல் வருது அப்படிங்கிறாங்க. அது உண்மைங்களா?
இல்லை, அப்படி எதுவும் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வந்ததில்லைங்க
ஆஹ் கம்மவார்கள் வந்து கம்மவார்களும் ரெட்டியார்களும் வந்து ஆஹ் நாடார்களை ஓரம் கட்டி நம்ம வந்து வியாபாரத்துல தொழில்ல வந்து முன்னேறி வரணும்.
சார். அது ஒரு எல்லா பகுதிகளிலையும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்கள் சிறுபான்மை சமூகங்களை வந்து அந்த சின்ன சின்ன மோதல்கள் வர்றது சகஜம்தான். ஆனால் இந்த அளவுக்கு எங்கள் சமூக மக்கள் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படலைங்க
வியாபார போட்டி வந்து நாடார்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் இல்லை. தூத்துக்குடி, திருநெல்வேலி
சார். அதாவது இப்போ மேற்கு மாவட்டங்கள் யார் மெஜாரிட்டியாக இருக்காங்களோ அந்த இடத்துல சிறுபான்மையாக இருக்கக்கூடிய, சார் நான் ஜாதி பேரையெல்லாம் சொல்ல, அதே மாதிரி வட மாவட்டங்கள் எந்த சமுதாயம் பெரும் பெரிய அளவில் இருக்கோ அவ அந்த இடத்துல சிறுபான்மை சமூகங்கள் பாதிக்கப்படுவாங்க.
கொங்கு வேளாளர்களுக்கும்
அது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் எங்களுடைய சமூகம் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரியான டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா சொல்கிற மாதிரியான இதுலையெல்லாம் எதுலேயும் ஈடுபடல.
நடவடிக்கையில ஈடுபடலை. இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொங்கு வேளாளர்களுக்கும் நாயக்கர்களுக்கும் வியாபார போட்டி நடக்குது, தொழில் போட்டி நடக்குது. அது கடுமையா சில இடங்கள்ல வந்து கோயம்புத்தூர்ல நடக்கிற மீட்டிங்ல பேசும்போது கோயம்புத்தூரை உருவாக்குனதே நாங்க தான் அப்படின்ற மாதிரி நாயக்கர்கள் பேசிடுறாங்க. இது வந்து பிரச்சனை கிளப்புது சில இடங்கள்ல.
இல்லைங்க சார். நீங்கள் வரலாற்று ரீதியாக கோயமுத்தூரை தொழில் நகரமாக மாற்றியது கம்மவார் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர்.
அதில் எந்த மாறுபட்ட கருத்துக்கும் இடமில்லை. கோயமுத்தூரில் லட்சுமி மில்லிருந்து பல்வேறு தொழில் நிறுவனம் தொடங்கி கோயமுத்தூரை தொழில் நகரமாக்கியது நாய்க்கர்கள் தான். அதில் எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. இன்றைக்கும் கல்லூரிகள், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் அனைத்தும் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர்களுடைய நிறுவனங்கள் தான். அவங்க தான் ம கோயமுத்தூரை தொழில் நகரமாக மாற்றியவர். அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை.
இப்போ ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதியிலலாம் வந்து இந்த நூல் நூல் சம்பந்தமான தொழிற்சாலைகள் அதிகமாக வந்தது. அதே மாதிரி கோயில்பட்டியிலையும் நூற்பாலைகள்லாம் வந்தது. கோயில்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர் நூற்பாலைகள்லாம் வந்தது. திடீர்னு நம்மள ஒரு காலகட்டத்துக்கு மேலே அதெல்லாம் நின்றுச்சு. அதெல்லாம் வந்து தெலுங்கர்கள் செய்யறதே இல்லை, அதை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்பவும் அதை வந்து விட்டுட்டாங்களா, திருப்பி மறுபடியும் அதை வந்து பண்றாங்களா?
சார், தெலுங்குங்கிறது இல்லை, நாயுடு நாய்க்கர்கள் கட்டாயம் தொழில் வந்து அது ஒரு சில சமூக அதில் இருக்கிற பிரிவை சேர்ந்த சமூகங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நூல் மில்லெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. கோயம்புத்தூரில், திருப்பூரில், கோபிச்செட்டிப்பாளையத்தில் பல்வேறு பகுதிகளில் நடத்திட்டு இருக்காங்க.
இங்க தென் மாவட்டங்கள்ல
தென் மாவட்டங்களையும் நடத்திட்டு இருக்காங்க. பஞ்சு மில்லெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க.
இருந்தாலும் வந்து கோயம்புத்தூர் அளவுக்கு ஈரோடு அளவுக்கு பெருகலை, பெருகாம வந்து இங்க வந்து கு- குறுகிருச்சு. ஏன்னா வந்து நாயுடு நாயக்கர்கள் வந்து கம்மவார்கள் வந்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, ஐடி ஃபீல்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ம் இருக்கலாம் சார்.
இப்போ வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனோட நினைவு நாள், அதுக்கப்புறம் வந்து ஜக்கமாதேவியோட அந்த குருபூஜையா நீங்க திருவிழா நடத்துறீங்க. அந்த நேரத்துல வந்து வாள்லாம் கொண்டு வராங்க. ஊமைத்துரை இளைஞர் படை அப்படி இப்படின்னு வச்சு வாள்லாம் கொண்டு வந்தாங்க. அது முன்னாடி எண்ணிக்கை அதிகமா இருந்தது, ஒவ்வொரு குரூப்பும் நிறைய எண்ணிக்கை அதிகமா இருந்தது. இப்போ அந்த எண்ணிக்கையெல்லாம் வந்து கவர்மெண்ட் குறைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு கவர்மெண்டோட இடர்பாடுகள் இருக்குதா?
அரசாங்கம் வந்து முன்ன வந்து எல்லார் கையிலையும் அந்த வீர வாள் இருக்கும். அதாவது நாங்கள் அரசுக்கு என்ன சொல்கிறோம்னா, எங்களுடைய சமூகத்துக்கு உருவ வழிபாடை விட வாள் தான் வழி வழிபாடு. வாளை வச்சு தான் கும்பிடுவாங்க, உருவ வழிபாடு கிடையாது. பொதுவாக கும்பிடுற சாமிகளுக்கு உருவ வழிபாடு. தொட்டி நாயக்க சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கம்பளத்தார்களுக்கு வாள் தான் வந்து வழிபாடு. அதனால் வாள் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வந்து மற்றவர்களுடைய மற்றவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சதுனால அந்த வாளுக்கு தடை விதித்தார்கள்.
மற்றவர்கள் யார் கோரிக்கை வச்சாங்க?
பல்வேறு சமூகங்கள், நான் இப்போ சாதி பெயர்களை எல்லாம் வந்து சொல்ல விரும்பலை. அதனால் இன்னைக்கு வந்து அது அந்த அதிகமாக வந்த வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு கிராமத்திற்கு ஒரு வாள் கொண்டு வரத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஏன் வந்து இந்த மாதிரி குறுகிருச்சு, எல்லாரும் கொண்டு வரக்கூடாதுன்னு ஏன் சொல்றது காரணம்? ஏன் வந்து அந்த வாளை வச்சு நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவீங்க, கலவரம் பண்ணிடுவீங்கன்னு நினைப்பேன்.
இல்லை இல்லை, அசம்பாவிதங்கள் ஏதாவது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, வேற ஒன்றும் இல்லை.
ஆனா வந்து நீங்க வந்து ஒரு சிலம்பம் கம்பு கூட கொண்டு போக கூடாதுன்னு வேற தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து தடை போடுறாங்களே.
அதான் சார், இப்போ தென் மாவட்டங்கள்ன்றவன் நமக்கு தொட்டி நாயக்கர்களுக்கு வே வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய விழாவுக்கு மட்டும் இல்லை, ஐயா இமானுவேல் சேகரன் விழாவாகட்டும், இல்லை தேவர் குருபூஜை ஐயா விழாவாகட்டும், இல்லை மற்ற வெங்கடேச பணியார் ஐயாவுடைய விழாவாகட்டும், இன்னும் யார் தான் இருந்தாலும், இல்லை வஉசியினுடைய ஐயாவுடைய விழாவாகட்டும், யா யாருக்கு ஒரு விழா நடத்தினாலும் அதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆனா நீங்க வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு தலைவர்களா உருவாகி அவங்களுக்கு வந்து குரு பூஜை நடத்துறாங்க. ஆனா அவங்களுக்கு வீரஜக்கம்மா தேவிங்கிறது காலங்காலமா நடத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய நிகழ்வு. பாரம்பரியமா வாள் எட்டு வர்றது, சிலம்பம் எட்டு வர்றது வந்து தொடர்ந்துகிட்டே இருந்தது. ஆனா திடீர்னு அப்புறம் ஒரு சின்ன கலவரம் வருது. அந்த கலவரத்துக்கு அப்புறம் வந்து யாரு வந்து பரம்பரையா எட்டு வரவங்க மட்டும்தான், சில பேருக்கு மட்டும்தான் அனுமதி, மத்தவங்க எல்லாம் வந்து கொண்டு வரக்கூடாது.
இல்லை, அரசாங்கம் இப்போ என்னன்னா அந்த நீங்கள் சொன்னதுல மாதிரி ஒரு புரிதல் வேணும். கட்டபொம்மன் கோட்டை அங்கே இருக்கிறதுனாலையும் ஜக்கம்மா விழா இருக்குன்னா ஜக்கதேவி விரு திருவிழா தான், கட்டபொம்மனுடைய விழா இல்லை. கட்டபொம்மனுடைய விழா ஜனவரி மூணு அக்டோபர் பதினாறு தான். இந்த ஆலய விழாவுக்கு வந்து இந்த கட்டுப்பாடுகள் போடுறதே தப்புங்கிறது தான் நாங்கள் விடுதலை கழகத்தினுடைய கோரிக்கை. போடவே கூடாது. நூற்றி நாற்பத்தி நாலு த தடை உத்தரவு ஜக்கம்மா கோயிலுக்கு போட, ஏன்னா இது வந்து கோயில் திருவிழா. கோயில் திரு திருவிழாவுக்கு போய் எதுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறாங்கன்னு தெரியல.
தலைவர்களோட பிறந்தநாள் இல்லாம கோயில் திருவிழாக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறாங்க.
தடை உத்தரவு போட்டு அதுக்கு அதெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றது கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு தான்.
நமது அரங்கத்துக்கே வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.